அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஒம்பது கிரகங்களும் எந்த மகாதசை நடக்கும்பொழுது, எந்த புத்தி நடக்கும்பொழுது, எந்த கிரகம் எந்தெந்த நோயை ஏற்படுத்துகிறது என்பதை இதில் மேலே விளக்கியுள்ளேன். அதை நீங்கள் எழுதி வைத்து கொண்டோ இல்லை தெரிந்து கொண்டோ புரிந்து கொண்டால் நல்லது. எந்த மகாதசை அல்லது எந்த புத்தி நடக்கிறதோ அந்த நேரத்தில் அந்த புத்தியின் வழியாக அந்த நோய் உருவாக்கும் அந்த கிரகம் என்பதை தெரிந்து கொண்டால் நமக்கு நல்லது. அதை தான் இந்த பதிவில் விளக்கியுள்ளேன். மேலே பாருங்கள், சூரியன் கிரகம். சூரிய மகாதசை யாருக்காவது நடந்தால் அல்லது சூரியன் புத்தி நடந்தால் அவர்களுக்கு இதில் ஏதேனும் ஒரு நோய் வரலாம். அனைத்து நோய்களும் வரும் என்பது கிடையாது. ஏதேனும் ஒரு சில நோய்கள் காரணமாக அமையும். சூரியனுடைய காரக நோய்கள் இது அனைத்தும். மேலே பாருங்கள், சூரிய திசை சூரிய மகாதசையோ நடந்தால் அவர்களுக்கு மலச்சிக்கல், அஜீரணம், தூக்கமின்மை, கண் நோய்கள், இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்மா, வயிற்றில் பூச்சிகள், ஜுரம் போன்ற நோய்கள் சூரியனால் உருவாகும். நீங்கள் மேலே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மகாதசை புத்தி நடந்தால் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நல்லது. அதற்கு ஏற்றாமல் அந்த நோய் மருந்து கொடுத்து தீர்த்து கொள்ளலாம். இது போன்ற அனைத்து கிரகங்களுக்கும் உள்ளது. இந்த பதிவில் அனைத்துக்கும் விளக்கியுள்ளேன். நீங்கள் பார்த்து வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், குறித்து வைத்து கொள்ளுங்கள். எந்த கிரகம் யாருக்கு நடக்கிறதோ அந்த கிரகத்தினால்தான் இந்த நோய்கள் உருவாகிறது காரணம் என்பதை ஜோதிட அடிப்படையில் தெரிந்து கொள்ளலாம் என்பதை இதில் விளக்கியுள்ளேன். இதற்கு அடுத்து கேது. கேது மகாதசை அல்லது கேது புத்தி ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் நடக்கிறது என்பதை ஜாதகம் பார்த்தால் தெரியும். கேது புத்தி அல்லது கேது மகாதசை போன்ற நடக்கும்பொழுது அவர்களுக்கு என்ன நோய்கள், சிறு சிறிய சிறிய நோய்கள் ஏற்படலாம், பெரிய நோய்களும் வரலாம். ஆனால் இந்த சம்பந்தமான நோய்கள் உருவாகும் என்பதுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். கேது ஏற்படுத்தும் நோய்கள் புற்றுநோய், வாதம், தோல் நோய்கள், காலரா, நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு. மறுபடியும் சொல்லுகிறேன், கேது ஏற்படுத்தும் நோய்கள் புற்றுநோய், வாதம், தோல் நோய்கள், காலரா, நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள் கேது ஏற்படுத்தும் நோய்கள். கேது மகாதசையோ அல்லது கேது புத்தியோ நடந்தால் அந்த நேரத்தில் இது போன்ற சில சில நோய்கள், ஏதேனும் குறிப்பிட்ட நோய்கள் ஏதேனும் ஒன்று உருவாகும். அது இந்த திசையை கொண்டுதான் உருவாகிறது என்பதை கிரகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலே கூறியதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது, அடுத்து ராகு ஏற்படுத்தும் நோய்கள். ராகு மகாதிசை யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் நடக்கிறது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். ராகு புத்திகள் நடந்தாலும் சரி, இந்த கிரகம் உரிய நோய்கள் எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதிக அமிலம் சுரத்தல், வயிறு கோளாறுகள், அஜீரணம், தூக்கமின்மை, மூளை நோய், குடல் புண், தோல் வியாதிகள். மறுபடியும் கூறுகிறேன், அதிக அமிலம் சுரத்தல், வயிறு கோளாறுகள், அஜீரணம், தூக்கமின்மை, மூளை நோய், குடல் புண், தோல் வியாதிகள் போன்றவற்றில் ஏதேனும் ஒரு நோயை ராகு பகவான் மகாதிசை புத்தி நடக்கும் காலங்களில் ஏற்படுத்தும். இதை நாம் திசையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவரவர் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். விளக்கமாக மேலே கொடுத்துள்ளதையும் குறித்து கொள்ளுங்கள். நாம் அடுத்து பார்க்க இருப்பது மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். சுக்கிரன். சுக்கிர பகவான் மகாதிசை நடத்தினாலும் புத்திகள் நடந்தாலும் ஜாதக ரீதியாக அந்த காலத்தில் என்ன நோய்கள் சுக்கிரன் உண்டாக்குவார் என்பதை மேலே கொடுத்துள்ளதை பாருங்கள். ஏதேனும் ஒரு நோய் உருவாகும் இந்த காலகட்டத்தில். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நோய்க்கு காரகம் ஏற்படுத்தும். ஒவ்வொரு கிரகம் நடத்தும் போது தான் அந்த நோய்கள் உருவாகும்.
ஆதலால் சுக்கிரனுக்கு உரிய நோய்கள் கண், காது, மூக்கு நோய்கள், நுரையீரல் நோய், இருமல், குடல் புண், இருதய நோய், இரத்த அழுத்தம், பாலியல் தொடர்பு வியாதிகள். மறுபடியும் கூறுகிறேன், கண், காது, மூக்கு நோய்கள், நுரையீரல் நோய், இருமல், குடல் புண், இருதய நோய், இரத்த அழுத்தம் நோய், பாலியல் தொடர்பான வியாதிகள். இந்த நோய்கள் சுக்கிர மகாதசை நடக்கும் பொழுது ஏதேனும் ஒரு நோயால் அவர்களுக்கு பிரச்சனை உருவாகும். யாருக்கெல்லாம் எந்த திசை நடக்கின்றதோ அதற்கு ஏற்றால் போல்தான் நோய்களும் உருவாகும் என்பதை நீங்கள் இதை பார்த்து தெரிந்து கொண்டால் உங்களுக்கு தெரியும். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். குரு ஏற்படுத்தும் நோய்கள். குரு மகாதசை அல்லது குரு புத்தி ஏதேனும் ஒன்று நடக்கும் பொழுது குருவுக்கு காரணமான நோய்கள் உருவாகும். குருவுக்கு எந்த நோய்கள் என்பதை மேலே உள்ளது பாருங்கள். தொண்டை சம்பந்தமான நோய்கள், தைராய்டு அம்மை, முடக்குவாதம், காமாலை, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், பக்கவாதம், கீழ்வாதம் போன்ற நோய்களை ஏற்படுத்தும் குரு மகாதசையோ அல்லது குரு புத்தியோ நடப்பவர்களுக்கு தொண்டை சம்பந்தமான நோய்கள், தைராய்டு அம்மை, முடக்குவாதம், காமாலை, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், பக்கவாதம், கீழ்வாதம் போன்ற நோய்கள் உருவாகும் குரு மகாதசையோ அல்லது புத்தியோ நடத்தும் பொழுது என்பதை உங்கள் ஜாதகம் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து வருவது செவ்வாய் கிரகம். செவ்வாய் மகாதசை அல்லது செவ்வாய் புத்தி ஜாதகர் ராசியை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் எந்த புத்திகள் நடக்கிறது என்பதை. அவரவர் ராசியை பிறந்த காலத்தை பார்த்து ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம் எந்த திசை எந்த புத்தி நமக்கு நடக்கிறது என்பதையெல்லாம் அனைவரும். செவ்வாய் நடத்தும் பொழுது தசையோ புத்தியோ மூல நோய், நீரிழிவு நோய், இரைப்பை மற்றும் குடல் நோய்கள், மன அழுத்த நோய்கள், தோல் வியாதிகள், இதய நோய், நரம்பு தளர்ச்சி, அம்மை, விபத்து மற்றும் ஆயுதங்களால் இதையெல்லாம் ஏற்படுத்துவது செவ்வாய் கிரகம். செவ்வாய் மகாதசை நடந்தால் புத்தி நடந்தாலும் ஏதேனும் ஒரு நோய் உருவாகும். மூல நோய், நீரிழிவு, இரைப்பை மற்றும் குடல் நோய்கள், மன அழுத்தம், தோல் வியாதிகள், இதய நோய், நரம்பு தளர்ச்சி, அம்மை, விபத்து மற்றும் ஆயுதங்களால் ஏற்படும் செவ்வாய் புத்தி செவ்வாய் மகாதசை நடக்கும்போது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் ஏதேனும் ஒரு நோய் வருவது அறிகுறியாக காட்டும் இந்த மகாதிசை காலங்களில். இதை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி அடுத்து வருவது, அடுத்து பாருங்கள், சனி பகவான். சனி மகாதசையோ அல்லது சனி புத்தியோ நடக்கும் காலங்களில் அவரவர் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்ன மகாதசை என்ன புத்தி நடக்கிறது என்பது. அந்த நேரத்தில் என்ன நோய்கள் உருவாகும் என்பது சனி பகவானுடைய காரங்களை பொறுத்து இருக்கிறது. அவருடைய காரக நோய்கள் மனநோய், கை கால் வலிப்பு, மூளை பாதிப்பு, தோல் நோய், நீண்டகால வியாதிகள், சிறுநீரக நோய், பித்தம், குடல் நோய், விபத்தால் பாதிப்பு. மனநோய், கை கால் வலிப்பு, மூளை பாதிப்பு, தோல் நோய், நீண்டகால வியாதிகள், சிறுநீரக நோய், பித்தம், குடல் நோய், விபத்தால் பாதிப்பு அடையும். இந்த நோய்கள் எல்லாம் சனி மகாதசை சனி புத்தி நடக்கும் காலங்களில் நிகழும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றால் போல் கவனமாகவும் இருக்கலாம் என்பதற்காக இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அவசியம். இதற்கு அடுத்து வருவது புதன் கிரகம். யாருக்கெல்லாம் புதன் மகாதசை அல்லது புதன் புத்தி இந்த காலகட்டத்தில் இந்த திசையில் நடத்தும் பொழுது இந்த நேரத்தில் உருவாக்கும் நோய்கள் புதனால் மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். இதய நோய்கள், இரத்த அழுத்தம், வயிற்று புண், புற்றுநோய், தோல் நோய்கள், நரம்பு தளர்ச்சி, இரைப்பை புண் போன்றவற்றிற்கு புதன் காரகத்துவம் அமைவதால் இந்த நோய்கள் உருவாகும். இதய நோய்கள், இரத்த அழுத்தம், வயிற்று புண், புற்றுநோய், தோல் நோய்கள், நரம்பு தளர்ச்சி, இரைப்பை புண் போன்றவை போன்றவை புதன் ஏற்படுத்தும் நோய்கள். புதன் மகாதசையோ புத்தியோ நடப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வருவது அடுத்து இறுதியாக சந்திரன். சந்திரன் மகாதசை அல்லது புத்தி. உங்கள் ஜாதகத்தில் சந்திர மகாதசை நடக்கிறதா என்பதை பாருங்கள். அல்லது புத்தி ஏதேனும் இரண்டில் ஒன்று நடக்கும் பொழுது சந்திரனுக்கு காரகமான நோய்களை உருவாக்கும். என்ன நோய்கள் என்றால் மனநோய், உணர்ச்சி வசப்படுதல், அதிவேக இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், காச நோய், இரத்த சோகை, சளி, கபம், பாலியல் நோய்கள், இரைப்பை புண், நீரிழிவு நோய், குடல் புண் போன்ற நோய்கள். மறுபடியும் கூறுகிறேன், சந்திரன் உருவாக்கும் நோய்கள் மனநோய், உணர்ச்சி வசப்படுதல், அதிவேக இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், காச நோய், இரத்த சோகை, சளி, கபம், பாலியல் நோய்கள், இரைப்பை புண், நீரிழிவு, குடல் புண் போன்றவை சந்திரன் காரகமுடைய நோய்கள். ஆதலால் சந்திர மகாதசையோ சந்திர புத்தியோ நடக்குமானால் அதற்கு காரகமான நோய்கள் ஏதேனும் ஒன்றை உருவாக்கும். இதெல்லாம் அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து எந்த மகாதசை நடக்கிறது, எந்த புத்தி நடக்கிறது, என்ன நோய்கள் அதற்கு காரணமாக விளங்குகிறது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாமே படித்து எழுதி வைத்தோ இந்த கிரகம் நடந்தால் இந்த பிரச்சனை இதனால் தான் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கங்கள் ஜாதக விதிகள் அனைத்தையும் உங்களுக்கு கூறிக்கொண்டு வருகிறேன். அனைத்தும் உங்களை வந்து சேர, நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் வந்து சேர நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து வீடியோக்களும் ஜாதக ரீதியான விதிகள் அனைத்தையும் தெளிவாக எடுத்து கூறுகிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யவும், வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணியும் ஜாதகம் ஏதேனும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பது இதன் மூலம் தெரிவித்து கொண்டு முடித்து விடுகிறேன். வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் ஒரு தொடரில் சந்திப்போம்.